கதாநாயகி கட்டிலில் படுத்திருப்பது, அருகே கரப்பான் பூச்சி வருவது. அதை பார்த்த கதாநாயகி, இப்பதான் கரப்பான் பூச்சி வருதுன்னு கருப்பா வந்து நிக்கிறானே, உன் பேர் என்ன?
வணக்கம் சார். எம் பாலசுப்ரமணியன் சார். உங்களை பார்த்து
கிச்சடி தான் பிடிக்கும். உப்புமா உப்புமா உப்புமா, காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன்டா.
இன்னும் எழுதி முடியலையா?
ஏண்டா இது என்ன சாதாரண விஷயமா? இதுல பல்லவி சரணம்லாம் வந்து வச்சு எழுதணும்ல.
அவங்களாம் எங்க இருக்காங்க அங்கிள்?
அப்படியா? இது கூட தெரியுமா அசிஸ்டன்ட் ஆயிட்டேன். உப்புமா உப்புமா உப்புங்கிறது தான் பல்லவி இந்த பாட்டுல. அதே மாதிரி காலையில் வேணும் கிச்சடி, சாயந்தரம் வேணும் பச்சடி, மதியம் வேணும் உப்புமா. இதுதான் இந்த பாட்டுல சரணம்.
உப்புமா எத்தனை தடவை இருக்கு அங்கிள்?
உப்புமாவா?
ம்.
20 தடவை வருது.
அப்ப கிச்சடி?
அது ஒரு 10 தடவை வருது.
அப்ப உங்களுக்கு 20 எந்த 10ஆ? எந்த எக்ஸ்ட்ரா 10 போடுங்க அங்கிள்.
ஏன் உன்னது முழுசா போட்டு ஜீரோ பண்ணிக்கிறேனே? ஏண்டா பாட்டுல வந்து மெயின் உப்புமா தான், அப்ப அதை கட் பண்ணி கிச்சடி மட்டும் சேர்ந்து எப்படி இருக்கும்?
பரவாயில்ல அங்கிள், அதுவும் போடுங்க.
சரி நாடா, சரி உனக்காக நான் கிச்சடியும் 20 தடவை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எழுதுறேன்.
ம், ஓகே அங்கிள்.
அப்புறம் வேற என்ன டவுட்டு கேளு.
மியூசிக் டைரக்டர் பேர் என்னது அங்கிள்?
மியூசிக் டைரக்டர் பேரா?
ஆ ஆ, இசை சூறாவளியா?
இசை சூறாவளி. அடே, இசை சூறாங்கிறது அவருடைய பட்டம்டா.
அப்போ அவரோட உண்மையான பேரு?
அவர் உண்மையான பேர் இசை.
அப்போ இசை போடுவாரல்ல?
அவர் இசை மாமேதைடா.
ம்.
இசைக்காக உயிரே விட்டாலும் விட்டுவாரு. அப்படியே ஒரு பித்தன். அந்த பித்தனை தான் பிடிச்சி வச்சிருக்கிறேன் இந்த பாட்டுக்கு.
எப்ப அங்கிள் ஷார்ட் வீடியோ எடுக்க போறோம்?
ஷார்ட் வீடியோ எடுத்தாச்சு. ரெக்கார்டிங் எப்போ போடுறது தெரியுமா உனக்கு?
தெரியாது.
ரெக்கார்டிங் வந்து நம்ம இசை புயல் இருக்காருல்ல மீச, அவர் கால் ஷீட் கொடுத்தாதான் நம்ம போகணும்.
ம். எத்தனை தேதி அங்கிள்?
எத்தனை தேதியா?
ம்.
அப்படின்னு ஒரு வாரத்தில் கால் ஷீட் கொடுத்துருவாரு.
ம்.
போக வேண்டியதுதான்.
ம்.
பாட்டுக்கு.
உப்புமா உப்புமா உப்புமா, காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
ஏன்பா நீ என் கம்மு நடிக்க வந்திருந்தானே?
ஆமாம் சார், நடிக்க வந்தால் நடிக்க சான்ஸ் கிடைக்கல, மியூசிக் டைரக்டர் ஆகிட்டேன்.
ஓஹோ, நடிக்க வாய்ப்புகளை மியூசிக் டைரக்டர் ஆயிடுவீங்களோ?
எஸ்.
பரவாயில்ல பரவாயில்ல.
உங்களுக்கு என்ன சார் வரணும்?
சரி, என் பாட்டுல பல்லவி சொல். கதாநாயகி கட்டிலை படுத்திருப்பது, அதன் அருகே கரப்பான் பூச்சி வருவது. கதாநாயகி அதை பார்த்து, வணக்கம், இப்பதான் கரப்பான் பூச்சி வருதுன்னு எழுதுனேன், கருப்பா ஒருத்தன் வந்து இருக்கானே.
வணக்கம் சார்.
பேர் என்ன?
எம் பாலசுப்ரமணியன்.
ஓ, எஸ்பி பாலசுப்ரமணியம் ஒரு எம் பாலசுப்ரமணியனா?
சார், உங்களை பார்த்தாலே ஹீரோ மாதிரி இருக்கு சார்.
வில்ல வேணும் படத்துக்கு. வரவெல்லாம் வழுக்கு மண்டையும் மீசை வச்சவனும் கோமாளி மாதிரி தான் வரான். வில்லனுக்கு சரியான ஆளை வேணும். என்ன பண்றது? நானும் தேடிட்டு இருக்கிறேன். நல்லா வழுக்கு மண்டே ஒரு வில்லன் கிடைச்சா கண்டுபிடிச்சார்.
சார் வணக்கம் சார்.
என்ன பண்றது?
சார் வணக்கம் சார். சார் வணக்கம்.
யார் தம்பி நீங்க?
Artist sir.
ஆர்டிஸ்டா?
ஆமா சார்.
குடிங்க பார்க்கலாம். நல்லா குடிங்க தம்பி. கண்ணாடி போட்டு குடிங்க தம்பி. வானவில் நிறம் 7. இந்த நில கதிரிலிருந்து சூரியன் வெளி வருவது. சூரியன் வெளி வரும்போது கதாநாயகன் கதாநாயகி.
வணக்கம் சார்.
பையா ஜாக்கி பச்சன், நல்லா இருக்கியா?
சார் ரஜினியை விட்டுட்டீங்க. என் பேரு ஜாக்கி பச்சன் ரஜினி சார்.
ஓ ஓ ஆமா, போன வாரம் தான் வந்து இந்த வாரம் நான் வந்து என்ன விஷயம்?
இல்லை சார், நடிப்பை கரைச்சி குடிச்ச மாரி சங்கீதத்தை கரைச்சி குடிச்சிருக்கேன் சார்.
ஆ ஆ நீயா?
ஆமாம் சார்.
என்னைக்கோ வரணும் என்னைக்கோ வரணும் அந்த மாதிரியா?
இல்லை சார், சரிகம பதனி சார்.
ம். ஓஹோ, அப்படியா? எங்க அதை கொஞ்சம் அப்படியே கக்கு பார்க்கலாம் கத்துக்கிட்டத.
தூதுவேளை ஏழை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா டண்டடன் டண்டடன்.
டேய், தொண்டைகள் நசிக்கிறதா?
சார், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிப்போச்சு, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் சார். எப்படி சார் இருக்கீங்க?
பையா பாலசுப்ரமணியம் நல்லா இருக்கியா? என்ன பண்றது? வில்ல வேணும். வில்லனா நல்லா வழுக்க தலையான வில்லனா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். வரமாட்டேங்கிறானே. மீசை வச்சவன் தான் வரான், கேப் மாதிரி தான் வரானுங்க.
மலையாள சார் வணக்கம் சார்.
எப்படி என்ன பண்றது?
சார் வணக்கம்.
ஒன்றும் புரியலையே.
சார் வணக்கம் சார்.
தம்பி, உங்க பேர் என்ன தம்பி?
என் பேரு ஜாக்கி பச்சன் சார்.
இங்க கண்ணாடி அப்படியே கீழே போடுங்க தம்பி. அப்படியே லைட்டா குடிங்க தம்பி, பார்க்கலாம். நல்லா குடிங்க தம்பி. ஓகே தம்பி, பேர் என்ன சொன்னீங்க?
ஜாக்கி பச்சன்.
அது என்ன தம்பி ஜாக்கி பச்சன்?
வேர்ல்டு சூப்பர் ஸ்டாரையும் இந்திய சூப்பர் ஸ்டாரையும் சேர்த்து வச்ச பேர் சார், அதான் ஜாக்கி பச்சன்.
ஆ ஆ அப்ப Amitabh Bachchan India super star Rajinikanth சொன்னாங்களே, அதே நம்ம படத்துக்கு ஹீரோனி நயன்தாராவும் தமன்னாவும் கலந்த ஒரு கலவையா வேணுமே.
வணக்கம் சார்.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள் என்ன அங்கிள் பண்றீங்க?
நம்ம படத்துக்கு பாட்டு எழுதிருக்கா வெற்றி.
என்ன பாட்டு அங்கிள் பாடுங்க.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. ஏய் உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
எப்படி இருக்கு?
அங்கிள் சூப்பரா இருக்கு. எனக்கு உப்புமாலாம் பிடிக்காது, கிச்சடி சேர்த்து பாடுங்க.
கிச்சடி சேர்த்து பண்ணணுமா?
ம்.
காலையில வேணும் கிச்சடி, மதியம் வேணும் பச்சடி, சாயங்காலம் வேணும் உப்புமா. உப்புமா காலையில வேணும் கிச்சடி, மதியம் வேணும் பச்சடி, சாயங்காலம் வேணும் உப்புமா. உப்புமா கிச்சடி உப்புமா கிச்சடி உப்புமா. நம்ம படத்துக்கு நயன்தாராவும் தமன்னாவும் கலந்த ஒரு ஹீரோயினை தேடிட்டு இருக்கிறேன். எங்க கடைக்கு இதெல்லாம் வர்றதுக்கெல்லாம் முத்திர கத்திரிக்காயே வருது.
வணக்கம் சார்.
வானவில் வானத்துக்கு 7க்கு 7 நிறம். அந்த 7 நிறம் உதிக்கும் போதே கதாநாயகன் போடுவது.
சார் வணக்கம் சார். சார் வணக்கம்
பாயா ஜாக்கி பச்சன், நல்லா இருக்கியா?
சார். ரஜினியை விட்டுட்டீங்க. என் பேரு ஜாக்கி பச்சன் ரஜினி சார்.
ஓ அப்படியா? ம். ஓஹோ, உங்க பேர் ஜாக்கி பச்சன் ரஜினியா?
ஆமா சார்.
ஆமா, போன வந்து ஆபீஸ் வந்து இன்னைக்கு திடீர்னு வந்திருக்கிற.
இல்ல சார், சங்கீதத்தை.
ம் ம்.
உப்புமா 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 காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
எனக்கு கிச்சடி தான் பிடிக்கும். உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
என்ன அங்கிள் பண்ணி நிக்கீங்க?
யார் வெற்றியா?
ம்.
உப்புமா கிச்சடி பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன்டா.
இன்னும் எழுத முடியலையா?
ஏடா என்ன சாதாரண விஷயமா? பெரிய பாட்டு இல்லை, அதனால ரெண்டும் கலந்து எழுதி உப்புமா கிச்சடி கலந்து எழுதிட்டு இருக்கிறேன்.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா. காலையில வேணும், காலையில வேணும் பச்சடி.
இதை வேணும் கிச்சடி, சாயந்தரம் வேணும் பச்சடி, மதியில வேணும் உப்புமா. காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள் என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
யாரு வெற்றியா?
ம்.
பாட்டு எழுதிருக்கா? அன்னைக்கு நம்ம போட்டோம்ல உப்புமா உப்புமா, அதை ஃபுல்லா இப்ப எழுதிட்டு இருக்கிறேன்.
ஆ. ம். இன்னும் பாட்டே முடியலையா அங்கிள்?
ஏ பாட்டு இன்னும் பல்லவி இருக்குது, சரணம் இருக்குது, அதுக்குள்ள எப்படி பாட்டு முடியும்?
அவங்களே எங்க இருக்காங்க அங்கிள்?
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டா வந்து சேர்ந்துட்டு இப்படி கேட்டா நாளைக்கு எப்படி நீ படம் எடுப்ப? முட்டாள். பாட்டுல இப்ப வந்து உப்புமா உப்புமா உப்புமாங்கிறது தான் பல்லவி.
ம்.
அதே மாதிரி உப்புமா கிச்சடி கிச்சடி உப்புமாங்கிறது தான் பல்லவி. புரியுதா?
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
காலையில் வேணும் கிச்சடி, சாயங்காலம் வேணும் பச்சடி, மதியம் வேணும் உப்புமா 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 உப்புமா.
செஞ்சா தப்புமா தப்பு, கிச்சடி கிச்சடி உப்புமா.
காலையில செஞ்சா தப்புமா தப்புமா உப்புமா உப்புமா உப்புமா.
வானவில் 7 நிறம் வருகிறது. அந்த 7 நிறத்துக்கு நடுவே கதாநாயகரை காட்டுகிறது.
சார் வணக்கம் சார்.
அப்பொழுது வாயா ஜாக்கி பச்சன், டேயா போன வாரம் தான் ஆபீஸ்க்கு வந்து இந்த பக்கம் வந்திருக்கிற.
சார் வணக்கம் சார். ரஜினியை விட்டுட்டீங்க. என் பேரு ஜாக்கி பச்சன் ரஜினி சார்.
ஓஹோ, அப்புறம் உங்க பேரு ஜாக்கி பச்சன் ரஜினி.
ஆமாம் சார்.
சரி, போன வாரம் தான் ஆபீஸ், இப்ப இன்னைக்கு என்ன வந்திருக்க திடீர்னு?
இல்லை சார், நடிப்பை கற்றுக்கிட்ட மாதிரி சங்கீதத்தை கற்றுருக்கேன் சார்.
ம் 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 சங்கீதத்தை கத்துருக்கிற.
ஆமாம் சார்.
சரி, அந்த சங்கீதம் கத்துக்கிட்டுல அதை கொஞ்சம் கக்கு பார்க்கலாம்.
ஆ.
இந்த படத்துக்கு தமன்னா ஒரு நயன்தாரா, அந்த ரெண்டு கலவையில நான் ஒரு ஹீரோயினை தேடிட்டு இருக்கிறேன். வரதெல்லாம் முத்தனை கத்திரிக்காயே தான் வருது. ஒரு யங் யூத்தாவே வரமாட்டேங்குது. என்ன பண்றது?
வணக்கம் சார்.
தம்பி, நீ தான் போன வாரம் வந்திய தம்பி, இப்ப எதுக்கு வந்திருக்கிறீங்க?
சார் நடிச்சு காமிக்கலாம்னு வந்திருக்கேன் சார்.
ஆட தம்பி, போன வாரம் நீ தான் யாருமே நடிக்காத நடிப்பு தூங்கி காட்டிய தம்பி. அதை வச்சு நான் உனக்கு ஒரு பெரிய கேரக்டரே தரப்போறேன் தம்பி. அந்த மாதிரி சீனை பேரும் பார்த்ததே இல்லை தம்பி. இப்ப எதுக்கு தம்பி வேஸ்டா வந்திருக்கிற?
சார் அதை விட நல்லா நடிப்பேன் சார்.
தம்பி, நான் டைலாக்லாம் எழுதுனடா கண்ணு,
சார் நடிச்சு காமிக்கிறேன் சார்.
நடிச்சு காட்டு பாப்போம். காலையில் வேணும் கிச்சடி, சரி. சாயந்தரம் வேணும் பச்சடி. உப்புமா உப்புமா உப்புமா, காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள் என்ன அங்கிள் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வெற்றியா? இதான் உப்புமா கிச்சடி சாங் எழுதிட்டு நடக்குன்னு.
பாட்ட முடியல அதுக்குள்ளே.
வானத்தில் 7 வர்ணம் தோன்றுவது.
வணக்கம். அருள்மிகு ஸ்ரீசக்கர மகாதேவி காளிகாதேவி.
அங்கிள் என்ன அங்கிள் பண்ணிட்டு?
கிச்சடி, சாயந்தரம் வேணும் பச்சடி, மதியில வேணும் உப்புமா. உப்புமா உப்புமா உப்புமா, காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள் என்ன அங்கிள் பண்ணிட்டு இருக்கீங்க?
உப்புமா பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன் கண்ணு.
அப்ப நான் எப்போ
உப்புமா கிச்சடி, கிச்சடி உப்புமா. காலையில வேணும் கிச்சடி. உப்புமா உப்புமா உப்புமா, காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
அது வெற்றியா? அதான்டா அந்த உப்புமா கிச்சடிக்கு பல்லவி எழுதிட்டு இருக்கிறேன்டா. பல்லவி சரணம்லாம் எழுதிட்டு இருக்கிறேன்.
அப்படின்னா என்னது அங்கிள்? அவங்கள எங்க இருக்காங்க?
மடையா, ஒரு அசிஸ்டன்ட் ஆயிட்டுங்கிற பாட்டுக்கு பல்லவி சரணம் தெரியாம இருந்தா எப்படி நான் படம் எடுப்பேன்? இடியட். பல்லவினா உப்புமா உப்புமா உப்புமாங்கிறதான் பல்லவி. உப்புமா கிச்சடி கிச்சடி உப்புமாங்கிறதான் சரணம். ம் ம் இது கூட தெரியாம
ஓகே அங்கிள். என்ன பாட்டே முடியல அதுக்குள்ளே.
ஏது?
காலையில் வேணும் கிச்சடி, சாயந்தரம் வேணும் பச்சடி. உப்புமா உப்புமா உப்புமா, காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
அது வெற்றியா?
ம்.
அதானே உப்புமா கிச்சடி பாட்டு எழுதிட்டு இருக்கா கண்ணு.
ம்.
ம்.
இன்னும் பாட்டே முடியல.
அங்கிள், எனக்கு கிச்சடி தான் பிடிக்கும், கிச்சடியை சேர்த்துக்கோ. உப்புமா உப்புமா உப்புமா, காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
யாரு வெற்றியா?
ம்.
அதானடா உப்புமா கிச்சடி பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன்டா.
ம். இன்னும் செலக்ட் இன்னும் மியூசிக்கா
எனக்கு கிச்சடி தான் பிடிக்கும். உப்புமா உப்புமா உப்புமா, காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
அங்கிள், என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
ம், அது வெற்றியா?
ம்.
கிச்சடி உப்புமா பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன்டா.
ம். பாட்டே இன்னும் எழுத முடியலையா அங்கிள்?
ஏண்டா, பாட்டுக்கு பல்லவி சரணம்னா வச்சுதானே எழுதணும்.
அவங்கள எங்க இருக்காங்க அங்கிள்?
ம், உன் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு அசிஸ்டன்ட் ஆயிட்டா இருக்கு, இது கூட தெரியலங்கிற பாரு. உப்புமா உப்புமா உப்புமாங்கிறது தான் பல்லவி, தெரியுதா? காலையில் வேணும் கிச்சடி, சாயந்தரம் வேணும் பச்சடி, மதியம் வேணும் உப்புமா. இதுதான் சரணம். இதை வச்சு தான் பாட்டை எழுதணும்.
ம்.
ம், அப்புறம் நான் டவுட் கேளு.
அப்புறம் அந்த மியூசிக் சார்.
ஆ. எனக்கு கிச்சடி தான் பிடிக்கும், கிச்சடி தான் சேர்த்துக்குங்க. உப்புமா உப்புமா உப்புமா, காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
வெற்றியா?
ம்.
உப்புமா கிச்சடி சாங் எழுதிட்டு இருக்கிறேன்டா.
ம். இன்னும் எழுதி முடிக்கலையா?
ஏண்டா, உப்புமா கிச்சடி என்ன சாதாரண சாங்கா? எழுதிட்டு தான் இருக்கிறேன். என்ன உனக்கு அவசரம் சொல்லு. காலையில் வேணும் கிச்சடி, சாயந்தரம் வேணும் பச்சடி, மதியம் வேணும் உப்பு.